அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, ஒரு கமெண்ட்ஸுக்கு எப்பயுமே நான் கமெண்ட்டுக்கு பதில் கொடுக்க மாட்டேன். அப்படி கொடுத்தனா மொத்தமாகவே கொடுக்குவேன். இப்போ ஒரு கமெண்ட்ஸ் வந்து நல்ல விதமாக கேட்டுக்கிறதுக்காக முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நன்றி தாண்டி இந்த கமெண்ட் என்னன்றதை நான் படிக்கிறேன். நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எதை பற்றினா விபி ராக்கர்ஸ் சேனலுக்கு வடிவேல் என்கிற புறம்போக்குக்கு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அது என்ன நான் படிக்கிறேன். அவன் உன்னை பற்றி பேசினால் நீங்கள் வந்துட்டு அவனை மட்டும் அவனை பற்றி மட்டும் பேசுங்க, ஏன் அம்மாவே பொண்டாட்டியை பற்றி பேசுறீங்க? இது ஒரு வகையான கோர்ட்டு அவமதிப்பு தானே. கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்கும்போது யாரை பற்றி யாரும் பேசக்கூடாது, இது தவறு என்று உனக்கு தெரியாத அம்மான்னு கேட்டிருக்கீங்க. இதுக்காக இந்த கமெண்ட்ஸுக்கான ஒரு பதில். ரொம்ப ரொம்ப நன்றி என் செல்ல பிள்ளையே. இதுக்கான பதில் நான் சொல்கிறேன், சரியா? கோர்ட்டில் கேஸ் நடக்கும்போது அவன் வந்துட்டு என் புருஷனுக்கிட்ட உன் நீ கூட்டி வைக்கிறடா அப்படின்னு சொல்லி நான் என் பெத்த புள்ளையோட ட்ரோல் பண்ணி போடும்போதும், அதுக்கப்புறம் என்னை பெற்று போட்ட எங்கள் அப்பா கூட நின்று ட்ரோல் பண்ணி போடும் போதெல்லாம் இந்த சில பேர் வேடிக்கை தானே பார்த்தீங்க தங்க பிள்ளைங்களா, சரியா? அவன் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு பல வீடியோவில் சொல்லிட்டேன். அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அந்த எச்ச புறம்போக்கு என்னை ஏன் சீண்டணும்? அமைதியாக என் கோயில் என் வேலை நான் போயிட்டு இருந்தேன்ல, என்னை எதுக்கு சீண்டணும்? சீண்டது மட்டும் இல்லாமல் விபச்சாரம்னு சொல்லியிருக்கிறான் அந்த இந்த சன்னிதானத்தை. இதுல எங்க விபச்சாரம் நடக்குது அப்படின்றத வந்து அவன் ஆதாரத்தை நிரூபிக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது கஞ்சா கடத்தும்னு சொல்லியிருக்கிறான். கஞ்சா கடத்தக்கூடிய வீடியோ ஆதாரம் கோர்ட்ல நீ ஒப்படைக்கணும் விபி ராக்கர்ஸ். அப்படி நீ ஒப்படைக்கலன்னு வச்சுக்கோ, ஒப்படைக்கிற வரைக்கும் எந்த எல்லைக்கு வேணா நான் இறங்குவேன். என் பக்கம் உண்மை இருக்கு அப்படின்றதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணா இனிமேல் இறங்குன்ற முடிவோடு தான் நான் இருக்கிறேன் நான், சரியா? இந்த யூடியூப் வலைத்தளங்களை தப்பா நியூஸை பரப்புற ஒவ்வொரு கம்மநாட்டி பயலுக்கும் இந்த போலீஸ் அதிகாரி ஐயா அவர்களுக்கு வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணுன்றது என் மூலியமாவே நான் திணிக்கிறத என் மூலியமாவே நான் திணிக்கிறேன். அதனால சேலம் மாவட்டம் கொளத்தூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சா உன்னை உன்னை கேவலமாக பேசுகிறாங்கடா விபி ராக்கர்ஸ், உன்னை கேவலமாக பேசுகிறாங்க. அவன் ஸ்ரீமதி கேஸில் தப்பு தப்பாக அந்த வீடியோ போட்டு நிறைய பணம் சம்பாரிச்சிருக்கான் மக்கள்கிட்ட. அந்த கேஸை வச்சு, அந்த ஸ்ரீமதி கேஸை வச்சு அவங்க அவங்க பேரெல்லாம் சொல்லி எல்லார்ட்டையும் பணம் ஏமாற்றி தின்னு இருக்கிறான். அதுக்கான எவிடன்ஸ் இருக்குன்னு இருக்காங்க. சாட்சி சொல்ல அவங்களாம் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸே உன் மேலே உன்னையே உன்னை கழுவிக்க முடியல. உன் முதுகை எப்படி உன்னால திரும்பி பார்க்க முடியாதோ அந்த மாதிரி உன் வேலையை பார்த்துட்டு போடான்னு தானே நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் இந்த கமெண்டுக்கான பதில் தான். அப்போ அவன் வந்து என் கட்டின புருஷன், நான் பெத்த புள்ள, என்னை பெத்த அப்பா அம்மா எல்லாரையும் அவன் இழுக்குவான், நாங்கள் அமைதியாக வேடிக்கை பார்க்கணும்.
இதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க, எங்களை கேள்வி கேட்க வருவீங்களா செல்ல பிள்ளைங்களா? ஓகே, இதுக்கான பதில் இதுதான். அடுத்தது இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் அம்மா ரெடி ஆகிட்டு மகளிர் அணி பர்கூரில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண போயிட்டுருக்குறோம். சரியா செல்ல பிள்ளைங்களா? நான் என்ன கேட்குறேன், நான் பாட்டுக்கு அமைதியாக போயிட்டே இருந்தேன். பிரபல யூடியூபர்ஸ் பாலியல் தொல்லை அப்படின்னு நியூஸ் போயிட்டுருக்கு. அவங்களாம் யாருன்னு எனக்கு தெரியாது. அவங்களாம் நான் முன்ன பின்ன கூட பார்த்ததில்ல. நான் டிக்டாக் போட ஆரம்பித்த காலங்களும் கூட அவங்களாம் எனக்கு யாருமே தெரியாது. நான் என் வீடியோஸ் போடுவேன், என்னுடைய வேலையை பார்க்குவேன், என்னுடைய கோயில் பணிகள் என்னவோ அதுதான் பார்க்குவேன். யார் ஒரு பேரெல்லாம் சொல்கிறாங்க அவங்களாம் என் நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது கூட கிடையாது. எனக்கு பிடிச்சா எதனா ஒரு ஆன்மீக பற்றின விஷயங்கள், சமையல் பற்றி, இதுதான் எங்கள் சேனலில் நான் எப்போ நேரம் கிடைச்சா நான் பார்க்குவேன். யார் எங்கே போனால் என்ன, எக்கேடு கெட்டு போனால் என்ன, இதில் செலிப்ரிட்டின்னு சொல்கிறீங்களே, அவங்களாம் ஒரு நாள் ஒரு ஆளுக்கு ஒரு வாய் சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பாங்களா? ஒரு இல்லாத குழந்தைங்களை படிக்க வச்சுருப்பாங்களா? ரோடு வர உட்காந்துருக்காங்க பத்தியா, பெத்த உன்ன மாதிரி புறம்போக்குங்க மாதிரி பெத்த அப்பா அம்மாவை பார்க்காம ரோடுல வீதியில கொண்டு போய் விடுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை சாப்பாடு வாங்கி தர யோகிதை இருக்காது. லட்சக்கணக்கில் இந்த யூடியூப் சம்பாதிக்கிறவங்க நீங்க எல்லாம் செலிபிரிட்டின்னு சொல்லி அந்த செலிபிரிட்டி கூட என்னுடைய ஃபோட்டோஸ் எதுக்கு போட்டேன்தான்டா நான் உன்னை கேட்டேன். நான் எதுக்கு போடுறேன், உனக்கு பிரச்சனையா? நான் வந்து ஓகே, நான் நான் நியாயமாக உன்னை ஒரு கேள்வி கேட்குறேன்டா வடிவேலு. ஓகே, ஒரு கோயிலில் ஒரு அநியாயம் நடக்குது, ஒரு அக்கிரமம் நடக்குது, ஒரு ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு என்ன, இந்த கோயிலில் வந்து இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரபூர்வமான விஷயங்களை கொண்டு போயிட்டு நீ என்ன பண்ணணும், நீ ஓகியமா இருக்கிறவன், நீ கரெக்டாக இருக்கிறவன் போலீஸ் கிட்ட போகணும். போயிட்டு எந்த காட்டார் அம்மா மேலே போயிட்டு நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். கொடுத்தியா? கொடுத்துட்டு என்ன பண்ண, அவங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னாக்கா அதுக்கு மேலே எங்கே இருக்காங்க, கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த கோயிலில் இந்த அக்கிரமெல்லாம் நடக்குது, இதுக்கு வந்து நான் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போய் நீ கேஸு கொடுத்துருக்கணும். இது எல்லாம் நீ செய்யாம ஒரு தனி பெண்மை அப்படின்றது பார்க்காம, ஒரு குடும்ப பொண்ணுன்றதும் பார்க்காம, ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்கன்றது பார்க்காம, அவர் ரெண்டு குழந்தைக்கு தாயின்றது பார்க்காம, அவளை சுற்றி பல லட்சம் மக்கள் இங்கே வராங்கன்றது பார்க்காம, ஒரு ஆன்மீகத்தை ஒரு கோயிலை கட்டி வழி நடத்துறாங்கன்றது தெரியாம, எவ்வளோ கோயில் இருக்கு, கோடி கணக்கில் ஊழல் பண்றாங்க, சில இடங்கள்ல அரசியலில் ஊழல் பண்றாங்க, கோடி கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. நாங்கள் வந்து பதினோரு வருஷம் பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு, எது எதுவுமே மாற கிடையாது. என்னுடைய வழியில என்னுடைய கஷ்டத்துல நான் கரெக்டாக போயிட்டே இருக்கிறேன். என்னால் வந்து நிரூபிக்க முடியும், உன்னால் நிரூபிக்க முடியுமாடா? நீ யாரா என்னை பற்றி பேசுறதுக்கு? நீ யாரு? என்னை கட்டின புருஷனே என்ன சீனு ஒரு வார்த்தை சொல்றது இல்லை. நீ யாரா என்னை வந்து என்னை கேட்கறதுக்கு? எங்களை சாமி மாதிரி வச்சுருக்கிறாங்க என் பிள்ளைங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம். அவங்க கொலசாமி கூட அத்தனை வாட்டி வணங்க மாட்டாங்க, அப்படி என்ன நினைக்கிறாங்க. ஆனால் நீ வந்து இஷ்டத்துக்கும் கஞ்சா கடத்துறா, ஃபோர்ஜரி பண்ணுறா, விபச்சாரம் நடத்துறா, நரபலி கொடுக்குறா, மக்களை ஏமாத்துறா. ஆமாண்டா, எந்த கோயிலுடா காணிக்கு இல்லாமல் உள்ளே போகிறாங்க?
நீ உள்ள போய் என்ட்ரி ஆகி நீ பாத்ரூம் போய் நீ அன்னதானம் சாப்பிட்ற வரைக்கும் டோக்கன்ற பேர்ல பல லட்சம் வசூல் பண்றாங்க. அங்க போய் புடுங்கடானாக்கா இந்த பொட்டச்சிக்கிட்ட வந்து உன் வேலையை காட்டுறடா நீ. உனக்கு நான் பேச தெரியும், பேசிட்டு இருக்கிறா. நான் பேசுற ஒரு ஒரு வார்த்தை நான் சுத்தி உட்கார வச்சிருக்கிறேன். என் தெய்வத்துக்கு கேட்கணும்னு பேசிட்டு இருக்கிறேன், என்னுடைய தெய்வத்துக்கு கேட்கணும்னு நான் பேசிட்டு இருக்கிறேன். உனக்கு எனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு பல வாட்டி உனக்கு நான் வார்ன் பண்ணிட்டேன், சரியா? அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸ் நடக்கிறதுனால எங்கள் லாயர் இந்த வீடியோ பார்த்துட்டு எதுவுமே பேச வேணாம்னு சொல்லிட்டுறாங்க. உன் மேலே எத்தனை கேசஸ் இருக்குது தெரியுமாடா? அதை தெரியாமல் நீ ஆடிட்டு இருக்கிற. நீ கிரிமினல் கேஸ்க்கு வந்து பதில் சொல்லணும், சிவில் கேஸ்க்கு வந்து பதில் சொல்லணும், அப்புறம் எங்கள் கோயில் ட்ரஸ்ட் மேனேஜர் பற்றி நீ இப்போ ட்ரோல் பண்ணி அசிங்கமாக போட்டுக்கிறது பதில் சொல்லணும், என் புருஷனை கூட்டி வைக்கிறேன்னு சொல்லிக்கிறதுக்கு நீ பதில் சொல்லணும். எல்லா பக்கமும் உனக்கு கேஸ் போட்டிருக்கிறேன்டா. ஏன்னா என் புருஷன் நான் உன்னை மாதிரி ஊர் மேலே விட்டுட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கிறேடா நீ? உன்னை மாதிரி நினச்சிட்டு இருக்கிறியா நீ? உன் பொண்டாட்டி ஃபோட்டோ போட்ட உடனே உனக்கு பொத்திக்கிட்டு வந்துடுச்சோ? இனிமே தான்டா நீ பார்க்க போற. நீ ஒவ்வொன்றுத்தையும் நீ எனக்கு பதில் சொல்லி ஆகணும். கிருஷ்ணகிரி மக்களே உஷார். ஏன் உஷார்? எதனால உஷார்? இதுக்கு நீ விளக்கம் கொடுத்தே ஆகணும். கிருஷ்ணகிரி மக்களுக்கு நீ உஷாருன்னு சொல்லியிருக்கிறல்ல, நீ வந்து பதில் சொல்லணும். ஒவ்வொருத்தையும் நீ வீடியோ ஆதாரம் வந்து நீ கோர்ட்ல ஒப்படைக்கணும். நான் அந்த அந்த கோர்ட்டில் நான் வந்து நிற்குவேன். நான் நான் நிற்கும் மூஞ்சிக்கு நேராக நிற்குவேன். வாழ்க்கையில நான் பார்க்கக்கூடாத மூஞ்சி யார் தெரியுமா? அந்த ராஜு மன்னனும் நீ தான். ராஜு மன்னனுக்கு நீ என்ன பண்ணிட்டு போன? ஜால்ரா அடிச்சுட்டு போனல. ராஜு மன்னன் என்ன ஃபோர்ஜரி வேலை பண்ணியிருக்கானா, ரிஜிஸ்டருக்கு வந்து மூணு லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த லேண்டை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கான். ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோயிலுக்காக ஒரு நிலத்தை கொடுத்து என் பேர்ல கரியம் பண்ணி அந்த கரியத்துக்கான ஆதாரபூர்வமான ஒரு சீடி பதிவிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருந்து எனக்கு கொடுக்குறாங்க. அந்த சீடியும் எனக்கு கொடுக்கப்பட்ட பத்திரமும் என்னிடம் இருக்கும்போது பரிமிளா கிட்ட மீண்டும் போய் அந்த அம்மா சொல்றாங்க, அந்த ஆடி அதில் மெர்ச் பண்ணு பண்ணி அந்த அம்மா பேசின, அம்மா என்னை இழுத்து விடாதீங்க, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைம்மா, நீங்க கோயில் கட்டிக்கிறது எனக்கு தெரியாது, வேணா நான் பத்திரம் கூட கேன்சல் பண்ணி கொடுத்துட்றேன் அம்மா, தயவு செஞ்சு இந்த பிரச்சனையில நான் மாட்ட வைக்காதீங்க. யாரு இந்த இந்த கோயிலுக்கு கேஸ் போட்ட பரிமிளா என்கிட்ட பேசின ஆடியோ வந்து கோர்ட்ல வந்து நாங்கள் சிப்பில் ரெக்கார்ட் பண்ணி நாங்கள் லாயர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இருக்கிறோம். அந்த அம்மா வந்து எங்களுக்கு பொய்யான பண்ணிட்டாங்கம்மா. அது கூட ரிஜிஸ்டர் போச்சமல்லேருந்து வந்திருந்தாங்க பெங்களூருக்கு. எனக்கு அறுபத்தி எட்டு வயசாகுது, என்னால் முடியாதும்மா, என்னை கோர்ட்டுக்கெல்லாம் இழுக்காதீங்க, நானே வந்து அவன் மேலே கேஸ் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க பரிமிளாவே. அப்போ பரிமிளாவே வருவாங்க கேஸ் கொடுக்க ராஜு மன்னன். இதை ஏன் விபி ராக்கர்ஸ் சேர்ந்தானாக்கா முழு ஆதரவு தெரிவித்து ஒரு பொய்யான இட இடம் கேஸில் இருக்க இடத்தையே பொய் சொல்லி எனக்கு வித்த இடத்தையே நீ வந்து உண்மைகள் தெரியாம அவனுக்கு சொம்பு தூக்கும் விதமாக நீ மைக்கு கொண்டுட்டு இந்த இடம் ஓடி வந்திருக்கிறல்ல, அவனுக்கு நீ ஜால்ரா அடிச்சிருக்கல. அப்ப நான் நினைக்கிறேன் அவங்ககிட்ட இருந்து நீ ரெண்டரை லட்ச ரூபாய் பணம் வாங்கினா ஒரு தகவல் வந்திருக்குது. உன்ன மாதிரி ஆதாரம் இல்லாம நான் பேச மாட்டேன், ஆதாரத்தோட பேசுவேன். உன்னுடைய நம்பர்ல ட்ராக் பண்ணி நீ யார் யார்கிட்ட கான்டாக்ட் பண்ணிருக்கிற, அதுக்கப்புறம் எந்த ஆன்மீகவாதி உனக்கு பேசி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்ற வரைக்கும் எல்லாமே போலீஸ் ஸ்டேஷன்ல எடுத்துடுவாங்க, சரியா? உன்னால என்னென்ன பண்ண முடியுமோ நீ நல்லாடு. அப்புறம் விபி ராக்கர்ஸ் வடிவேல், சாரி உன் பேர் வடிவேல் தானே, நல்ல லாயரை போய் பாரு. நான் நினைக்கிறேன் உன் லாயர் உனக்குலாம் எதுவுமே சொல்ல மாட்டான்னு நினைக்கிறேன், சரியா? நீ ஒரு கூ மூட்டைனா உனக்கு கூட இருக்கணும்னு அவனு அப்படிதான் இருக்குவான், உன்னை அப்படிதான் பேசுவேன். ஏன்னா இதுக்கு ஒரு கேஸை போட்டு என் மேலே மரியாதை இல்லாமல் இந்த அம்மா என்னை பேசியிருக்குன்னு உனக்கு கரெக்டான ஒரு லாயர் இருக்கிறவன் என்ன சொல்லணும், அவர் தாய் தானடா, நம்மளை பெற்றவ ஒரு தாய் தானே, அந்த அம்மா அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க, நீ தேவையில்லாத வேலை எதுக்கு பண்ற, உன் லாயர் சொல்லியிருக்கணும். எங்கள் லாயர் என்ன பண்றாருனாக்கா, நான் ஒரு விஷயம் பண்ணா அம்மா எது வந்தால் நம்ம கோர்ட்டில் பார்த்துலாம் கேஸ் போட்டிருக்குன்னு அவங்க ஒரு நல்ல தாய்க்கு பிறந்தவர். அதனால தான் எங்களுக்கு வந்து இதை பண்ணாக்கா இதை பண்ணாதன்னு சொல்லுவாங்க. உன் லாயர் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்களா? நான் நினைக்கிறேன் உன்கிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்திட்டு போகிறான், நல்ல லாயரை வச்சு நல்ல நல்ல படித்த லாயரை வச்சு கோர்ட்டு கூட்டிட்டு வா இந்த வாட்டி, சரியா? நான் என்னன்ற செல்ல பிள்ளைங்களா, நான் பொறுமையாக இருந்தேன், எவ்வளோ என் பொறுமை நான் இழந்துட்டேன். ஒருத்தரை பற்றி ஒரு நாள் நியூஸ் தான். அதாவது ஊடகம் அப்படின்னாவே ஒரு உண்மை விஷயங்களை போடுங்க, ஒரு உண்மையான விஷயத்தை கொண்டு வாங்க, மக்களுக்கு நல்ல கருத்துக்களை கொண்டு போங்க. இப்படி கேடுகட்ட கருத்துக்களும் கேடு கட்டங்களையும் ஏன் வளர்த்து விடுறீங்க? ஏன் வளர்த்து விடுறீங்க? உங்க அதனால உங்களுக்கு என்ன வரப்போகுது? நீ எதை விதைக்கின்றாயோ நீ அதையே அறுவடை செய்வாய். எதுக்கு பண்றீங்க கேடு கட்ட வேலை? எதுக்கு பண்றீங்க? உண்மையான நியூஸை போடுங்க. இந்த இடத்துல இப்படி நடக்கிற உண்மைகளை போடுங்க. உண்மை இல்லாத பொய்யான அவதூற செய்தி பரப்புற ஒவ்வொருத்தனையும் விட மாட்டேன் நான். ஒவ்வொருத்தரும் என்னன்னா ஆகட்டும், என்னன்னா ஆகட்டும், இறங்கி வந்து ஒவ்வொருத்தனையும் நான் பதில் சொல்லாம நான் விட மாட்டேன். முத்த சாமியார், டிக்டாக் பெண் சாமியார், ஏண்டா ஒரு பிரபலம் ஆகுறதுக்கு நம்ம அந்த அந்த காலத்துல வந்துட்டு ஒரு கடவுள் தெரியணும், ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு விஷயம் போய் சேரும்னாக்கா அந்த காலத்துல முனிவர்களும் சித்தர்களும் ஓலை சுவடிகள்ல வந்து எழுதி வச்சுட்டு அடுத்த சங்கதி என்னன்னு எழுதி வச்சுட்டு போனாங்க. கலை உலகம் மாறிடுச்சு இல்லையா? இப்ப இன்டர்நெட்டு, மொபைலு, இப்ப ஒரு ஒரு பிறக்கிற குழந்தை கூட அழுகும் போது பாலை குடிக்குதோ இல்லை ஃபோன் இருந்தால் அந்த சத்தத்தை கேட்டு அமைதியாகுது. அப்படி கலை உலகம் மாறி போயிருக்குது. அப்படி மாறி இருக்கிற அந்த தருணங்கள்ல வந்து நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போங்க, நல்லதை திணைங்க. இந்த மாதிரி கெட்டதுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. கெட்ட விஷயங்களை வந்து இந்த ஊடகங்களுக்கு பண்ணி பண்ணி தாண்டா இப்படி உண்மையாக்கிற ஆன்மீகத்தை கொச்சப்படுத்துறீங்க, பொய்யா பணத்துக்காக வேலை பார்க்குறவங்களையும் கொச்சப்படுத்துறீங்க. ஆனா அது தாண்டா நிலைக்குது. உண்மையா இருக்கிற எங்களை தாண்டா நீங்க போட்டு போட்டு மிதிக்கிறீங்க. நாங்களாவது ஒரு நாலு பேருக்கு எங்களால் முடிஞ்சது போய் சாப்பாடு கொடுக்குறோம். நீலாம் ஒரு வீட்டுக்கு ஒரு வேளை சோறு போட்டிருக்க மாட்டேன், கட்டின பொண்டாட்டிக்கு கட்டுறதுக்கு துணி எடுத்து கொடுத்துருக்க மாட்டேன். ஆனா நீலாம் வந்து என்னை வந்து பேசுவேன், என்னை என்ன நான் நீ பேசுறக்க. அப்புறம் இந்த செல்ல பிள்ளைங்களுக்கெல்லாம் அவன் சேனல் புதுசாக வந்திருக்கு, என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தெரியாது இல்லையா? அவன் கொடுத்துருக்கிற தமிழ்ல அவன் நான் வீடியோ அவன் வந்து நான் பார்க்கறதுல செல்ல பிள்ளைங்களா சர்ச் பண்ணுறது விபி ராக்கர்ஸ் சேனல். இது வந்து நீங்களும் சர்ச் பண்ணி பாருங்க. ஆ விபி ராக்கர்ஸ் ஓகே.
இது வந்து அவனுடைய சேனல். இரு இரு செல்ல பிள்ளைங்க, அந்த வீடியோஸில் போகணும். எப்படி போகணுன்னு நான் பார்க்குறேன். சவுண்டு கம்மி பண்ணுறேன். ஓகே, எடுத்துட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க. என்னென்ன போட்டிருக்கான் பாரு. இதுக்கு தம்மனேலு குழந்தைக்கு சாபமாக நகை திருடிய கீதாவான். வரேன் வரேன். இது கூட எடுக்க தெரியல செல்ல பிள்ளைங்களா. ஒரு நிமிஷம் இருங்க செல்ல பிள்ளைங்களா. ம் வீடியோஸ் ஓகே. செல்ல பிள்ளைங்களா, இங்கே பாருங்கள். அவன் சேனலில் இவங்களாம் எனக்கு யாருன்னு தெரியாது. உங்களை பற்றி நான் பேசினேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கிறான், இதை வந்துட்டு இதை பாருங்கள் செல்ல பிள்ளைங்களா. இது ஒரு நிமிஷம் இரு. இது என்ன இருக்குன்னா, சிஎம் ஐயாவுடைய ஃபோட்டோவும் சேகர் பாபா ஐயாவுடைய ஃபோட்டோ போட்டு நான் வந்து ஹவல் கில்ஸா அதில் பாலான்றவன் என்னை வந்து இங்கே பேட்டி எடுத்தான். அந்த புறம்போக்கு உன்னெல்லாம் எவன்டா உன்னெல்லாம் அந்த ஹவல் கில்ஸில் சேனலில் வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒன்று எடுத்துட்டான், தமிழ்நல் ஒன்று போட்டான். அவனை நான் திட்டி போட்டேன். அந்த வீடியோவை எடுத்து அவன் ட்ரோல் பண்ணி சேகர் பையா சேகர் பாபா ஐயா அவர்களுக்கும் சிஎம் ஐயா அவர்களுக்கும் ட்ரோல் பண்ணி போட்டான். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணோன்னா, ஆன்லைனில் சிஎம்க்கு வந்து நாங்கள் அதுக்கு அனுப்பியிருந்தோம். அனுப்பியிருந்தோன்னே அங்கேருந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி அந்த லெட்டர் வந்து போச்சம்பள்ளி ஸ்டேஷனுக்கு வந்துச்சு. அதுக்கு வந்து எழுதி வாங்கின்னு போயிட்டு இருக்காங்க போச்சம்பள்ளி ஸ்டேஷன் வந்து இன்ஸ்பெக்டர். அதுக்கப்புறம் செல்ல புள்ளிங்களா, என்னை வந்து நள்ளிரவில் நடக்கும் நரபலி பூஜை, நள்ளிரவில் நடக்கக்கூடிய இது நரபலி பூஜை. பக்தருங்களுக்கு வந்து பகிர் தகவலாம் அப்படியே வந்து உயிருக்கு பயந்து ஓடிட்டாங்களாம். இந்த பக்தருங்க யாரு, இந்த நரபலி எங்கே கொடுத்துருக்குன்ற வீடியோ ஆதாரம் நீ கோர்ட்டில் சொல்லணும், ஓகேவா? அடுத்தது ஆபாச அர்ச்சனை நீதிபதி கையால் விருதுன்னு சொல்லி நீ போட்டிருக்கிற, ஓகே. ஆபாச அர்ச்சனை வந்து நான் நீதிபதி ஐயாவுக்கு கொடுத்தேன்னா உனக்கு பேசினான்றது நீ வீடியோ ஆதாரம் கொடுக்கணும். அடுத்து அடுத்துக்கு அப்புறம் ஒருத்தரா கட்டிய கோயில் அவன் கொடுத்துருக்க தமிழ்நாடு செல்ல பிள்ளைங்க, நானே எதுவும் பேச கிடையாது. இதுல வந்து பீத்திக்கிறா ரவுடின்னு சொல்லியிருக்க. உண்மை பேசினா ரவுடியா? அப்போ பொறுமையா போயிட்டா தப்பு என்கிட்ட இருக்குதுன்றதா? அப்போ எப்படா ஏன்டா அந்த பெண்கள்லாம் பேசினாவே அப்படியே முடுக்கிடுவீங்களா, அப்படியே அழுத்திடுவீங்களா? எல்லாரும் இருப்பாங்க. நானும் அப்படி இருக்க மாட்டேன், எனக்கு அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. எவன் அப்பு முட்டு சொத்துல நான் கோயிலை கட்ட கிடையாது, எவன் அப்பு முட்டு சொத்துல நான் வாழ கிடையாது. நான் கஷ்டப்பட்டு உருவாக்கின இடம், சரியா? பணம் கொடுத்து கேரியம் பண்ணி வந்தேன், ஃபோர்ஜரி பண்ணிக்கிறான் அந்த ராஜுமான, அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணின்னு போய்க்கிற, அதுதான் விஷயமே. அடுத்தது இரு, நீ என்னென்ன போட்டிருக்கன்றது. அதுக்கப்புறம் ஆன்மீகவாதிகளின் அட்டகாசம் அப்படின்றதுல வந்துட்டு நீ என்னுடைய ஃபோட்டோஸ் வச்சிருக்கிற. பல வாட்டி சொல்லிட்டேன் என்னுடைய தனிப்பட்ட விஷயம்னுட்டுன்னு. ஏன் அனுமதி இல்லாமல் என் ஃபோட்டோஸ் இதில் நீ பயன்படுத்தியிருக்கிற, ஓகேவா? அதுக்கப்புறம் சேலம் கொளத்தூர் இருக்கக்கூடிய காவல் அதிகாரி ஐயா அவர்களை வந்து என்னோட கம்பேர் பண்ணி அந்த ஐயாவை சேர்த்து போட்டிருக்கிறாங்க. அதுவும் அதுக்கப்புறம் செல்ல புள்ளிங்களா, ஒரு முத்த காட்சிக்கு ஐம்பது லட்சமா? ஓ அப்படியா? இப்போ ஐம்பது லட்ச ரூபாய்க்கு தானே மான நஷ்டஈடு வழக்கு போட்டிருக்கிறேன், சரியா? அந்த ஐம்பது லட்சம் தானே நீ கொடுக்க போகிற ஐம்பது லட்சத்தை வாங்கி நான் என்ன செய்ய போறேன்னா, ராஜு மன்னனுக்கு முப்பது லட்ச ரூபாய் வேணுமா, வர சொல்லு. ஒரு ல நிலத்தை கொடுத்துட்டு இவன் நாலரை லட்சத்தை வாங்கி தின்னுடுவானா, இவனுக்கு நான் முப்பது லட்சமும் கொடுக்கணுமா? டே பைத்தியக்கார, அந்த வீடியோ நீ பார்க்கணும்னு எனக்கு தெரியும். முப்பது லட்சம் இல்லடா, மூணு ரூபா கூட உனக்கு தர மாட்டேன்டா, புறம்போக்கே போடா கோர்ட்டுக்கு. அதான் நோட்டீஸ் வந்துட்டு இருக்குது உன் பாட்டிக்கு, உனக்கு எல்லாம் கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டுக்கு வரேன் நான். அடுத்தது அதுக்கப்புறம் செல்லப்பிள்ளை நீதிமன்றத்துக்கு வர சொன்ன முத்த சர்ச்சை சாமியார். முத்த சர்ச்சைனா என்னடா? அன்பை ஒரு முத்தம் கொடுத்தாக்கா அது சர்ச்சைன்னு நீயே முடிவு பண்ணிடுவியா? ஏய், தாய் புள்ளன்ற உறவு இருக்குது, எல்லா அன்புக்கு எல்லா அர்த்தம் கண்டுபிடிச்சுன்னு நீ தான்டா கம்மநாட்டி பையில. அதனால தான்டா என் பெத்த புள்ளைய வச்சு நீ ட்ரோல் பண்ண வந்தானே, அதனால பிச்சை எடுக்கிறல்ல. உனக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு உனக்கு சம்பாதிக்க நீ ஆம்பளை தானே, நீ சம்பாதிக்க வேண்டியதானே. இந்த பிச்சை எடுத்து பொழைக்கிற பொழைப்புக்கு நீ எதுக்குடா என்கிட்ட வந்து மோதணும்? எதுக்கு மோதணும்? நான் வந்து உன்கிட்ட வந்தேனா, உன்னை பற்றி தப்பாக பேசியிருக்கேனா? நீ என்ன எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கிற, எவ்வளோ கிருஷ்ணகிரி மக்களே உஷாருன்னு இருக்கிறான். எதுக்கு உஷாருன்னு சொல்கிற வீடியோ ஆதாரம் நீ கோர்ட்டில் ஒப்படைக்கணும், சரியா? ஒவ்வொன்றுத்துக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக யார் இந்த ஸ்ரீவாணியோ ஸ்ரீராணியோ யாருன்னு தெரியாது, ஐயப்ப சுவாமி பாடல் பாடியவங்க வந்துட்டு அவளை பற்றி பேச என்ன தகுதி இருக்குது? என்னை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ யாரா? என்னை பற்றி பேசணும் அப்படின்னாவே ஒரு தகுதி வேணும். நீயே தகுதி இல்லாதவன், நீயே தரம் கெட்டவன், நீயே அடுத்தவன் வீடியோ போட்டு ச கண்டென்ட்டுக்காக ஒரு அவங்களுடைய வீடியோஸை எடுத்து போட்டு அவன் சாப்பிட்றான் பாரு, அவன் உண்மையான ஆம்பளை. அடுத்தவன் வீடியோ போட்டு வீவர்ஸுக்கு வீவர்ஸுக்காக பணத்துக்காக அடுத்தவன் பொண்டாட்டி வீடியோ போட்டு சாப்பிட்ற உனக்கெல்லாம் என்னடா மரியாதை கொடுக்கட்டும், சரியா? விடு. இதில் இது ஏமா நீ வீடியோ போட்ட கோர்ட்டில் என்ன கேட்டாக்கா, கோர்ட்டு காலிலே விழுந்தேன்னா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன் கேட்டுக்கிறேன்னா, என்னை ஒரு பெண்ணுன்னு பார்க்காம என்ன அஞ்சு வருஷமாக என்னை வீடியோ அவதூறு அவதூறியாக நான் போட்டுட்டு இருந்தான். நானும் எவ்வளோ பொறுமையாக சொல்லி பார்த்துட்டேன், கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டேன், சைபர் கிரைமுக்கு போயிட்டேன், வளைச்சி வளைச்சி கோர்ட்டில் கேஸும் போட்டுட்டேன். இந்த கேஸு நடக்கிற வரைக்கும் இவன் அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியல. என்னை வந்து இப்போ தவறான தம்ப்நெயில் கொடுத்து தவறான ஃபோட்டோ கொடுத்ததுக்காக தான் நான் பதிலடி கொடுத்துருக்குறேன் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. சரி, இப்போ நான் அமைதியாக பேசிட்டா மட்டும் எல்லாருக்கும் புரிஞ்சிடுமா? சரி சொல்லு. சரி, நான் இப்போ நான் கோவமாக கத்திட்டேன் அப்படின்றதுனால எல்லாம் சப்போர்ட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க. கிடையாது கிடையாது. வலினாலும் நான் தான் சாப்பிட்ணும், வேதனாலும் நான் தான் சாப்பிட்டுக்கணும். இந்த மீடியோ அப்படின்றது எதுக்குன்னா, அவன் மீடியாவில் இந்த போட்டுக்கிறான் தான் நான் மீடியாக்கே வந்திருக்கிறேன். அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன் செல்ல பிள்ளைங்களா, அரசன் நன்று கொள்வான், தேவன் நின்று கொள்ளுன்னு சொல்லுவேன். தேவன் நின்று கொள்ளுன்னு சொன்னதெல்லாம் அந்த காலம். அப்பி அப்பயே கொல்லும் அது, சரியா? யாரு நீ எப்படியா பட்டுனா இரு, நீ எந்த மாதிரி ஆளா இருந்து கடவுளுடைய கோர்ட்ல எவனாலையும் தப்பிக்க முடியாது. நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் செல்ல பிள்ளைங்களா. ஒருத்தர் ரொம்ப ஆடுறோம், ஆட ரொம்ப ஆடுறோம், ஆடுனே இருக்கிறோன்னு வச்சுக்கோ. கடவுள் என்ன பண்ணுனாக்கா ஒரு முறை பார்க்கும், ரெண்டு முறை பார்க்கும், மூணாவது முறை பார்க்கும், நாலாவது முறை என்ன பண்ணும், அப்படியே ஸ்கெட்சே போடாமல் தூக்கிடும். எப்படி தூக்கும்? ஸ்கெட்சே போடாமல் தூக்கும். அதனால் உனக்கு தான் எல்லாம் தெரியும், நீ ஆடாத. என் மனசு எந்த அளவுக்கு நொந்து போயிருந்தா, எனக்கு எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா என் பசங்க வந்து இப்போ சின்ன சின்ன பசங்க செல்ல பிள்ளைங்களா, ஏன்னு என் குடும்பத்துக்கு என் என் நான் தான் ஆலமரம் எங்கள் எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே. எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ வந்து எங்கள் அம்மா எங்கள் ஃபேமிலியெல்லாம் நான் காட்டுறேன். எங்கள் குடும்பத்துக்கு ஆலமரம் நான் தான். ஒரு நல்லது கெட்ட கோவக்காரியாக இருந்தாலும் எந்த விஷயமும் நான் கரெக்டாக பண்ணுவேன்றதுல எங்கள் வீட்டில் எதனா ஒரு விஷயம் சொன்னாலும் எல்லாமே நான் தான் முடிவு எடுக்கணும். அப்போ வந்துட்டு எனக்கு இப்போ எனக்கு இப்போ எதனா ஒன்றுனாக்கா இந்த வீடியோ மூலிமா நான் நான் அழுத்தி ஆணித்தரமாக நான் வாழக்கூடிய இந்த தெய்வத்தின் முன்னாடி சத்தியம் பண்ணி சொல்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு ஒரு கஷ்டம், எனக்கு ஒரு பிரச்சனை அப்படி வருது அப்படின்னாக்கா, எனக்கு ஏதாவது உடம்பு ரீதியாக பாதிப்பினாலும் இந்த விபி ராக்கர்ஸ் என்கிற வடிவேல் மட்டும்தான் இந்த வீடியோ மூலியமாகவும் காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் இந்த கோர்ட் என்னுடைய கேஸ் நடத்தக்கூடிய வக்கீல் ஐயா அவர்களுக்கும் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தாலோ சத்தியமாக இவனை தவிர்த்து எனக்கு எந்த காரணம் இல்லை. ஏன்னா எனக்கு எந்த ரீதியாகவும் எனக்கு எந்த மன கஷ்டமும் இல்லை. அம்மனுடைய அருளால் நான் நல்லா இருக்கிறேன். மூணு நேரம் நான் சாப்பிட்றேன். எனக்கு நல்ல துணிமணி கொடுத்துருக்குது. நான் நல்லபடியாக என்னுடைய வாழ்க்கை பூஜை நான் போயிட்டுருக்கேன். எனக்கு ஒரு அசிங்கம், அவமானம், எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு உடல் ரீதியாக ஒரு தொந்தரவு அப்படின்னாக்கா இவன் மட்டும்தான் காரணம். நைட் அந்த ஃபோட்டோ நான் பார்த்தது வந்து எனக்கு இதெல்லாம் வலி செல்ல பிள்ளைங்களா, எனக்கு இதெல்லாம் ஃபுல்லு வலியாக இருக்குது. எனக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சு, நான் ஹாஸ்பிட்டலில் இப்போ அட்மிட் ஆனாலும் இந்த விபி ராக்கர்ஸ் மட்டும்தான் காரணம். இந்த வீடியோவே நான் இல்லைன்னாக்கா இதுவே ஆதாரமாக வச்சுக்குங்க. ஏன்னா இந்த நாலு வருஷமாகவே நான் பல நாட்கள் தூங்காமல் அழுதுருக்கிறேன். என்னை ஏன் இப்படி தப்பு தப்பாக போடுறா, இவனுக்கு யார் பணம் கொடுத்துருக்குவாங்க, அது கூட சேர்ந்து இந்த லேண்டு கொடுத்தவங்க ராஜு மன்னன், சின்ன பாப்பா, மாதம்மா, இவங்க மூணு பேரும் இதுக்கு காரணம். இதுக்கு உடந்தையாக இருந்தவங்களும் இவங்களும். அதனால தான் செல்ல பிள்ளைங்களா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்து லஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. அந்த ரிஜிஸ்டரை நான் விட மாட்டேன். கோர்ட்டு முன்னாடி நல்லவனே உன்னை நிறுத்துவேன். மனசாட்சி இல்லாமல் ஒரு கோயில் இருக்கிற இடத்துல இன்னொருத்தனுக்கு எப்பறம் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்க நீ பெங்களூருக்கு போன ரிஜிஸ்டரை நீங்களும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இது உனக்கு ராஜு மன்னன் ஷேர் பண்ணுவான். வந்து நிற்கட்டும். ஒரு கவர்மெண்ட் சர்வேர்னு பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடியவன், உண்மை மட்டும் பண்ணக்கூடிய ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய பணத்துக்காக நீலாம் நாளைக்கு உன் பொண்டாட்டி கூட கூட்டி கொடுப்படா. நீ இப்படி மனசாட்சி இல்லாமல் இந்த இடத்துல கோயில் பல வருஷமா இருக்குன்றது போச்சமல்லி ஸ்டேஷன்ல இருந்து போச்சமல்லி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருந்து இந்த சுத்து வட்டார கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து காட்டாகரன்ற ஒரு கோயில் இந்த இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சு பில்டிங் இவ்வளோ பெரிய பில்டிங்கு செலவு பண்ணி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நான் கட்டியிருக்கிற அந்த கோயிலில் பில்டிங் வேல்யூஷன் போடாமல், லேண்டோட மதிப்பீடு போடாமல் நீ ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்கல. கை கட்டி நீ வந்து பதில் சொல்லு கோர்ட்டில், சரியா? அவன் கொடுத்த எச்ச பணத்தை நீ ஆசைப்பட்டல, அதுக்கு நீ பதில் சொல்லு. நீ உப்பை தின்னவல்ல, நீ தண்ணி குடிச்சு தான் ஆகணும், சரியா? இதுக்கெல்லாம் ஃபோ ஃபோர்ஜரி வேலைன்னா அப்படி ஃபோர்ஜரி வேலை பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இந்த ராஜுமன் நான் உனக்கு சொல்கிறேன், பரிமளாவும் கோர்ட்டுக்கு இழுப்பேன் நான். நான் விடவே மாட்டேன். பரிமளாவும் கோர்ட்டுக்கு நிறுத்துறேன் நான். ஏன் நிறுத்துவேனாக்கா, இதை பற்றி விசாரிக்காம உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு சைன் போட்டால அதுக்காக அவங்களே கூப்பிட்றேன் நான், சரியா? மனசாட்சி இல்லாமல் இங்கன்னா ஒரு தொழிலடா நடக்குது, பல மக்கள் வந்து பலன் அடைஞ்சு போகிறாங்க. அந்த அம்மனுடைய அருளால் குழந்தை வர இல்லாதவங்க, க திருமணம் நடக்காதவங்க, தொழில் ரீதியாக நஷ்டப்பட்டு உட்காந்துருக்கவங்க, கை கால் முடியாதவங்க இந்த தாய்கிட்ட வந்து அந்த வேண்டுதல் வச்சுட்டு போனால் நடக்குதுன்ற ஒரு நல்லது தாண்டா அந்த இடத்துல செய்கிறேன். ஏண்டா உனக்கு தூரத்து தண்ணி தான் உனக்கு தாகத்தை அடைக்குமா? உன் அம்மா இங்கே இருக்கிறண்டா எச்ச நாய, என்கிட்ட வந்து நீ பேச வேண்டியதாண்டா. அவங்ககிட்ட போய் பேட்டி கொடுத்தல, உனக்கு முப்பது லட்சம் வேணுமா? எதுக்கிட்ட முப்பது லட்சம் வேணும்? நீ முப்பது லட்ச ரூபாய் கேட்டு என்னை மிரட்டின்னு இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இந்த ஊரில் இருக்கிறவங்க மணிவேலன்ற ஒரு சாட்சிக்கு கூப்பிட்றேன் கோர்ட்டுக்கு, அவர்கிட்ட போய் முப்பது லட்சம் வேணும்னு நீ சொல்லியிருக்கல, அதே ஆதாரமாக எடுத்திருக்கிறோம். அதே ஆதாரமாக அவர் அவரே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறார், அவரே காரில் உட்கார வச்சு விட்டு போய் கோர்ட்டில் போய் நான் நிற்க வைக்கிறேன். நீ சொல்லியிருக்கிறல ஒவ்வொரு பாயிண்ட்டும் நீ தான் எடுத்து கொடுத்துருக்குற. அப்புறம் உனக்கு வந்து இந்த லேண்டை வந்து இப்படி ஃபோர்ஜரி பண்ணி உன் பேரில் பண்ணிக்கோ ராஜு மன்னன் அப்படின்னு சொல்லி விபி ராக்கர்ஸ் தான் உனக்கு ஐடியா கொடுத்துதாமே. அடுத்து உங்கள் சொத்தை விற்றுட்டு நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து தான் அந்த கிரிமினல் வேலை பண்ணியிருக்கீங்க. அதுக்காக உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் என்னைக்கு புதுசாக கேஸு ஃபைல் பண்ண போகிறோம். எங்கே பண்ண போகிறோம்னா சென்னை ஹைகோர்ட்டில், சரியா? ஏன்னா ஒரு விஷயம் வந்து ஆதாரம் இல்லாமல் நாங்கள் பேச மாட்டோம். அதுக்கான ஆதாரத்தை எடுத்துகிட்டு நாங்கள் போகிறோம், போயிட்டு இன்றைக்கி பண்ணுறோம். அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா நம்ம காவல் மகளிர் காவல் அன்னைக்கு வந்து இப்போ நாங்கள் எழுதிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கிளம்பி போய் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வரோம். விபி ராக்கர்ஸ் மேலே கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணியிருக்கோம், கொடுத்துட்டு வரோம். ஏன்னா வந்து ஒரு பொறுமைக்கு எல்லை உண்டு, என்னால் முடியல செல்ல பிள்ளைங்களா, அதனால தான். சரி செல்ல பிள்ளைங்களா, இந்த இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது நல்ல விஷயங்கள் சொல்லக்கூடாதுன்றது என் மனசுக்கு இருந்தாலும் நான் சொல்கிறேன். வருகிற தை பத்தொம்போதாம் தேதி என் அம்மா மேலே இருந்த கோவத்தில் தை திருக்கல்யாணம் நான் பண்ணவே கிடையாது. இப்போ அம்மனுக்கு வரும் சனிக்கிழமை வச்சுருக்கிற அனைவரும் வந்து கலந்துக்குங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, என்ன பேசணும்னு நினச்சின்னா பேசிட்டேன். கமெண்ட்ஸ் கேட்குறவங்க கேளுங்க, அதுக்கான பதில் வரும். நான் யார்கிட்டையும் எந்த வம்பு தும்புக்கு நான் போக மாட்டேன் செல்ல பிள்ளைங்களா. என் வேலை உண்டு நான் உண்டு இருக்குவேன். என்ன சீண்டுனாக்கா அது எமனா இருந்தாலும் நான் கோர்ட்டுக்கு போவேன். எப்படி எமனா இருந்தாலும் நான் கோர்ட்டுக்கு போவேன். ஏன்னா மீடியாலாம் கத்த முடியாது. மீடியாவில் கத்துனா என்னது, நாலு பேர் உன்னையும் பார்க்குவான் என்னையும் பார்க்குவான். நான் கோர்ட்டுக்கு போகிறேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன். ஆல்ரெடி போலீஸ் ஸ்டேஷனில் போச்சும் இல்லை, எல்லாத்துக்கான ஸ்டேட்மெண்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். சைபர் கிரைமில் கொடுத்துட்டோம். எல்லாருக்கிட்டையும் டிஏஜி ஐஜி எல்லாருக்குமே நாங்கள் ஆன்லைனில் மூலிமா எல்லாமே பண்ணிட்டோம். கடைசியாக பேலன்ஸ் இருக்கிறது மகளிர் ஆணையம் மட்டும்தான். அதுக்காக இன்றைக்கி நாங்கள் போயிட்டுருக்குறோம். ஓகே செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.